அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர்ல பிறந்தா முக்தி, காசியில மரணம் அடைந்தா முக்தி, கைலையை கண்டால் முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலம் தாங்க திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலைக்கு நாம எல்லோருமே போய் வழிபாடு செய்யலாம். குறிப்பா இந்த கிழமைகள்ல இந்த ராசிக்காரங்க போய் வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவர்களுக்கான பலனை முழுமையா பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எத்தனையோ பேர் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் அங்கே திருவண்ணாமலைக்கு போய் நான் girivalam போகிறதும் வழிபாடு செய்கிறதும் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் குறிப்பாக இந்தந்த கிழமைகளில் இந்த லிங்கத்தை வழிபாடு செய்வது நல்லது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் குறிப்பிட்ட இந்த லிங்கத்தை வழிபாடு செய்ய மறக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கடவுள் அப்படின்னு சொல்கிறவரே நம்ம எல்லோருக்குமே பொதுவானவர் தாங்க. ஆனாலும் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட ராசிக்காரங்க போகும்போது முழுமையான ஆற்றல் அருள் நம் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவ சிவ ஓம் நமச்சிவாய என்ற மந்திரங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு தெரியாமல் முழிக்கிறீங்களா? நமக்கு பில்லி சூனியம் ஏவல் வசியம் இந்த மாதிரி ஏதாவது நமக்கு கெட்டது நினச்சிருப்பாங்களோ நம்மளுடைய எதிரிங்க, இதை எப்படி நம்ம நீக்கிறது அப்படின்னு தெரியாமல் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மருத்துவ குணம் கொண்ட அடர்ந்த மரம் சூழ்ந்த தெய்வீக மலையில தான் ஈஸ்வரன், பெருமாள் இந்த மாதிரியான கடவுள்கள் இருப்பாங்க. அதாவது அவதார ரூபங்களை நம்மளால பார்க்க முடியும். இந்த அவதார ரூபங்களையும் சித்தர்களும் தேவர்களும் வலம் வந்து தரிசிப்பாங்க. சிவ தொண்டர்களும் முனிவர்களும் எங்கு வாசம் செய்கிறாங்களோ அங்கே அதீத தெய்வீக ஆற்றல் உண்டு அப்படின்னே சொல்லலாம். அங்கே சென்றாலே அந்த ஆற்றலை நம்மளால் உணர முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடம் தாங்க திருவண்ணாமலை. அந்த நேர்மறை சக்தியை பெற எந்த ராசிக்காரங்க எந்தெந்த நாட்களில் சென்று இறைவனை தரிசிப்பது நல்லது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த வகையில் பௌர்ணமி அன்று ஒளித்தன்மை மிக்க கிரகங்களான சூரியனும் சந்திரனும் சமசப்த பார்வை பார்க்கும்போது ஒளிரக்கூடிய தன்மை அதிகமாக வெளிப்படும். இந்த காலகட்டத்தில் கடவுளினுடைய மந்திரத்தை உச்சரித்து அமைதியான முறையில் தெய்வீக மலையை சுற்றும் போது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய இருள் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுபத்தன்மை அகன்று நேர்மறை ஆற்றல் வெளிப்படும். இந்த தெய்வீக ஒளியானது சரியான பாதையை கண்ணுக்கு புலப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த நாட்களில் வழிபாடு செய்யும் போது மிகவும் நல்லது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு திருவண்ணாமலை girivalam வரும்போது அஷ்டலிங்கத்தை தரிசிக்கலாம். ஒவ்வொன்றும் எட்டு திசைகள் காவல் தெய்வங்கள், வெவ்வேறு ராசியின் அதிபதிகள், அவரவர் நட்சத்திரம் ராசிக்கு உரிய லிங்கத்தை வழிபட்டால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரங்க இந்திரலிங்கத்தை வழிபாடு செய்கிறது நல்லது. சிம்ம ராசிக்காரர்கள் அக்னி லிங்கம், விருச்சிக ராசிக்காரர்கள் யமலிங்கத்தை வழிபாடு செய்யலாம். மேஷம் ராசிக்காரர்கள் நிருதி லிங்கத்தை வழிபாடு செய்யலாம். மகரம் ராசிக்காரர்கள் கும் மகரம் மற்றும் கும்பம் ராசிக்காரர்கள் வருணலிங்கத்தை வழிபாடு செய்யலாம். கடகம் வா வாயுலிங்கத்தை கடகராசிக்காரர்கள் வழிபாடு செய்யலாம். தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள் குபேரலிங்கத்தை வழிபாடு செய்யலாம். மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் ஈசானிய லிங்கத்தை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு லிங்கத்தை சொல்கிறாங்க. ஏன்னா எல்லா லிங்கத்தையும் எல்லாருமே வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் குறிப்பிட்ட இந்த ராசிக்காரங்க இப்படி வழிபாடு செய்யும்போது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எந்தெந்த கிழமைகளில் நம்ம வழிபாடு செய்யும்போது மிகவும் நல்ல பலன் கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமையில போய் வழிபாடு செய்கிறது நல்லது. திருவண்ணாமலைக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில போகிறது உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். அதே போல் கடகம் ராசிக்காரர்கள் திங்கட்கிழமையில நீங்கள் போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். மேஷம் மற்றும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் சென்று வழிபாடு செய்யலாம். அதே போல் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமையில சென்று வழிபாடு செய்யலாம். மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் புதன்கிழமை சென்று வழிபாடு செய்யலாம். தனுசு மற்றும் மீனம் ராசிக்காரர்கள் வியாழன்கிழமை சென்று வழிபாடு செய்யலாம். மகரம் மற்றும் கும்பம் ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் மலை ஏறுவதும் girivalam செய்வதும் ராசியை பலப்படுத்தும் அப்படின்னு சொல்றதால இந்த கிழமைகளில் போயிட்டு வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு அடுத்து அவரவர் பிறந்த கிழமைகளில் girivalam போய் கடவுளுடைய அருளோடு சக்தியை பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு வித சக்தி அடங்கியிருக்குங்க. கிரக தோஷத்தை அகற்ற அதற்கு ஏற்ற கிரகங்களுடைய கிழமைகளில் வலம் வருவது ரொம்ப நல்லது. இதனால் உடல் மனசோர்வு மற்றும் நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, ஞாயிற்றுக்கிழமையில் அப்படின்னு பார்க்கும்போது பதவி உயர்வு பெற, அரசியல் அரசு சார்ந்த அனுகூலம் கிடைக்க, மரண பயம் விலக, தந்தை மற்றும் மூத்த மகன் சுபிக்ஷம் பெற, எலும்பு இருதய நோய் உயிர் பாதிப்பு அகல, அதே போல் தந்தை வழி பொருளாதாரம் கிடைக்க, மேலும் சிவலோக பதவி முக்தி பெற அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமையில போய் வழிபாடு செய்கிறதால இந்தந்த பலன் எல்லாம் பெற முடியும். இதே போல் திங்கட்கிழமை திங்கட்கிழமையில நம்ம போய் சிவபெருமான வ இந்த திருவண்ணாமலைக்கு சென்று வழிபாடு செய்கிறதால சந்திரன் வலுப்பெற, தாயினுடைய வழி சொத்து கிடைக்க, தாயினுடைய நோய் தீர, கிட்னி மற்றும் இரத்த சம்பந்தமான நோய், மனம் மற்றும் நீண்ட நாள் உடலில் பாதிப்பு விலக எதிர்க்கலாம். அதே போல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் நம்ம வழிபாடு செய்யும்போது தீரா கடன், நில பிரச்சனை, மாங்கல்ய தோஷம் அகல, சகோதரர்கள் பிரச்சனைக்கு தீர்வு, உடல்ல இரத்த எண்ணிக்கை மாறுபாடு, ஆப்ரேஷன் நிலைக்கு தீர்வு, நீரில கண்டம் அகல இதற்கு செவ்வாய்க்கிழமை வழிபாடு. புதன்கிழமை வழிபாடு செய்யும் போது படிப்பில் உயர்வு பெற, சொந்த தொழில் மற்றும் கலையில வெற்றி பெற, கோர்ட் தீர்ப்பு நமக்கு சாதகமாக அமைய, நரம்பு தோல் நோய் இவையெல்லாம் குணமாகறதுக்காக புதன்கிழமை. இதே போல வியாழன்கிழமை குலசாமி அருள் கிடைக்க, குழந்தை பேருக்கிட்ட மங்கள நிகழ்வு, தங்கம் மற்றும் சேமிப்பு உயர, ஞானம் மற்றும் குரு கடாட்சம் பெற, குழந்தைகளுடைய மேன்மை, கொழுப்பு மற்றும் உடல்ல வீக்கம் குறைய வியாழன்கிழமைகளில் போய் வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் சுபத்தன்மை பெற, திருமணம் மற்றும் குடும்ப பந்தத்தில் மகிழ்ச்சி பெற, கட்டிய வீடு வாங்க, வெள்ளி சேர்க்கை, வைகுண்ட பதவி, ஹார்மோன், கருப்பை பிரச்சனை இவையெல்லாம் தீர வெள்ளிக்கிழமை வழிபாடு செஞ்சுக்கலாம். அதே போல் அடுத்ததாக சனிக்கிழமை உடலில் உள்ளேயும் வெளியேயும் அழு அழுகாமல் ஏற்படக்கூடிய நோய்கள் மற்றும் தொழு நோய் பாதிப்பு அகல, தொழில் மேன்மை பெற, மூதாதையர் சாபம் விலக, பூர்வீக சொத்து பிரச்சனை, பிறவி பிணி அகல, சுற்றம் சூழ உள்ளவர்களால் பிரச்சனை அகல சனிக்கிழமையில வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் மலைக்கோவில்கள் சென்றால் சிறிது நேரம் கிழக்கு முகமாக அமர்ந்து தியானம் மற்றும் கடவுளினுடைய மந்திரத்தை உச்சரிக்கிறது ரொம்ப நல்லது. கடவுளினுடைய பாதம் பற்றிய பிறகு நாளும் கோளும் வினையும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னும் இந்த நம்பிக்கையோடு மலை ஏறி அல்லது girivalam சென்று கடவுளினுடைய பாதத்தை பற்றி நம்ம முயற்சியோடு வெற்றி பாதைக்கு செல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்பு முடியாதவங்க கூட வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய தெய்வீக மலையை நாம் கீழே நின்றபடியே கூட தரிசிக்கலாம். நோய் குணமடையறதுக்காக ரத்த சம்பந்தம் உள்ளவங்க எந்த நாட்கள்லையும் girivalam போகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கடவுள் எந்த தீரா நோயாக இருந்தாலும் குணமடைய செய்ய நமக்கு வழிகாட்டுவார் அப்படிங்கிறத நம்மளால் இதிலிருந்தே புரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானதுங்க. திருவண்ணாமலைக்கு நீங்கள் இன்னும் போனதில்லை அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நம்ம ஒரு முறையாவது போக வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவில்களில் இதுவே முக்கியமான தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. நினைத்தாலே முக்தி அப்படின்னா நம்ம அங்கே போய் வழிபாடு செய்யும்போது அந்த கண்டிப்பாக அந்த முக்தி என்ற நிலையை நம்மளால் அடைய முடியும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை girivalam எந்த நாளில் போகலாம், எந்த கிழமைகளில் போய் எந்த ராசிக்காரங்க வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.